போயிட்டு கை கால் ஒன்றும் இயங்காது, கண் மூக்கு வாய் ஒன்றும் கேட்காது. அப்ப 10 சுவிட்சும் ஆஃப். ஆனால் 25 கருவி வேலை செய்யும்னா வாயு பத்தும் வேலை செய்யும், வாயு பத்தும் வேலை செய்யும். அது மாதிரி அந்த கரணங்கள் 4 வேலை செய்யும், 14. புருடன் வேலை செய்வான், 15. இந்த சப்தாதி வசனாதி வேலை செய்யும். இங்கதான் அந்த அதனுடைய நுட்பம் தெரிய போகுது. அது என்ன சப்தாதி வசனாதி ஐயா? இப்ப காலால நீங்கள் நடந்து நடப்பதாக உணர்வீர்கள் நனவு நிலையிலே. ஆனா கனவிலே நடக்க மாட்டீர்கள், நடப்பது போல உணர்வீர்கள். கனவிலே சில நேரத்திலே நம்ம நாய் துரத்தும், ஓடுவோம் ஓடுவோம் ஓடிக்கொண்டே இருப்போம், தெரியுதா இல்லையா? அப்ப ஓடுவதாகிய உணர்வு உங்களுக்கு வரும், ஆனா ஓட மாட்டீர்கள். சில நேரத்திலே கனவிலே மண்ணை ஒரு இடத்துல போய் எங்கேயோ குழி வெட்டுறோம், தங்கமா வருகிறது தங்கமா வருகிறது, பீ பீ எல்லாத்தையும் எடுக்க வேணும் எடுக்க வேணும், அள்ளி அள்ளி காலையில பார்த்தா தலகாணி பிஞ்சு கிடக்கும். உங்களுக்கு தெரியுமா? அப்படி அனுபவம் உண்டா? அது மாதிரி கனவிலே இந்த சப்தாதி வசனாதி ஞானேந்திரியம் கண்மேந்திரியம் வேலை செய்யாது. ஆனால் ஞானேந்திரியம் கண்மேந்திரியத்தினுடைய செயல்பாடு வேலை செய்யும். செயல்பாடு, அந்த செயல்பாடு வேலை செய்யாது, உணர்வு வேலை செய்யும். கனவுல பார்ப்போம், என்னுடைய காதலி வருவாள், கண்ணே என்போம். இதெல்லாம் காட்சி மட்டும்தான், நடக்காது, சும்மா அந்த உணர்வு மட்டும் வரும். அப்போ கனவிலே சப்தாதி வசனாதி வேலை செய்யும். இந்த 5 கருவிகளாலே நாங்கள் அனுபவிக்கிற உணர்வு வேலை செய்யும், ஆனால் கருவி வேலை செய்யாது. அப்போ 5 கருவி சப்தாதி வசனாதி 10, வாயுக்கள் 10, அதுக்கு பிறகு அந்த கரணங்கள் 4, ஒரு புருடனோட சேர்ந்து 25 கருவி. ரெண்டாவது நிலையிலே இந்த தொண்டையிலே 25 கருவி வேலை செய்யும். விஞ்ஞானிகள் 3 நிலைக்கு மேலே இன்றைக்கும் போகவில்லை. அவர்கள் என்ன செய்தார்கள்? நனவு, நித்திரை, ஆழ் நித்திரையோடு நிப்பாட்டிட்டார்கள். நம் பெரியவர்கள் எங்க போனார்கள் என்று உங்களுக்கு சொல்லுவோம். மூன்றாவது நிலை இருக்கிறதே, அது நடுநெஞ்சிலே ஆன்மா வந்து நிற்கும். அதுதான் இந்த தூக்கம், உறக்கம் என்பது நடுநெஞ்சிலே வந்து நிற்கும். அதிலே திடீரென்று எல்லா சுவிட்சும் ஓஃப் பண்ணப்படும். மூன்றே மூன்று சுவிட்ச் மட்டும் அங்கே வேலை செய்யும். என்ன சுவிட்ச் வேலை செய்யும் என்றால், கர்மேந்திரியம் ஓஃப் ஆயிரும், நடக்க மாட்டோம், நல்ல தூக்கம் பாருங்க, கர்மேந்திரியம் ஓஃப் ஆயிரும், ஞானேந்திரியம் ஓஃப் ஆயிரும், வாய் சப்தாதி வசனாதி ஓஃப் ஆயிரும், அதுல நடக்கிற உணர்வும் இல்லை, எல்லாம் போயிடும். இந்த வாயு பத்திலே பிராணன் என்கின்ற வாயு மட்டும் வேலை செய்யும். நல்ல நித்திரையில பிராணன் என்ற ஆள் போயிடுவான். பிராணன் என்ற வாயு மட்டும் வேலை செய்யும், மற்ற வாயு எல்லாம் நின்றுடும். அப்ப ஒரு வாயு, இப்ப வாயுல ஒன்று. அடுத்தது அந்த கரணங்களிலே சித்தம் மட்டும் வேலை செய்யும். சித்தம் என்றது என்ன தெரியுமோ? அறிவினுடைய அடிப்படை.
மற்றதெல்லாம் நின்றுடும். மனம், புத்தி, அகங்காரம் நின்றுடும். சித்தம் மட்டும் வேலை செய்யும். அப்ப ரெண்டு. மூன்றாவதாக புருடன் வேலை செய்வான். அப்போ மூன்றே மூன்று சுவிட்ச் தான் எரியும். எதிலே? நித்திரை நேரத்திலே. இதுல ஒன்று பாருங்கள், இந்த நித்திரை நேரத்திலே எங்களுக்கு மிச்சமெல்லாம் ஓஃப்ன்றது தெரியுது. இப்போ உங்களுக்கு தெரியுதானே, கை இயங்காது, கால் இயங்காது, காது இயங்காது, கண் இயங்காது. சரி, அந்த இயங்குற மாதிரி உணர்வுகளும் இயங்காது. ஆள் நித்திரைக்கு போடுறா இயங்காது. அப்ப அந்த கரணங்களிலே மூன்று போய் சித்தம் இயங்கும் என்று சொல்கின்றீர்களே, அது எப்படி தெரியும்? சித்தம் இயங்குறது என்பது எப்படி தெரியும்? சும்மா சொல்ல முடியுமா? எப்படி தெரியும் என்றால், நீங்க நல்ல நித்திரை களைச்சு போய் நல்ல நித்திரைக்கு போகிறீர்கள் என்று வையுங்கள், தூக்கத்துக்கு போகிறீர்கள் என்று வையுங்கள். போய் எழும்பி சில பேர் சொல்வார்கள், இன்றைக்கு அப்பாடா நல்ல தூக்கம் கொண்டேன் என்பார். நல்ல தூக்கம் கொண்டது உனக்கு எப்படி தெரிஞ்சது? நீ தானே மயங்கி இருந்தாயே, தூக்கத்திலே இருந்தாயே, இன்றைக்கு நல்ல நல்ல தூக்கம் அடைந்தேன் என்று எப்படி உன்னாலே சொல்ல முடியுது? அதுக்கு ஏதாவது ஒரு அறிவு பதிவு இருக்க வேண்டும் அல்லவா? அதை கொடுக்கிறபடியால் தான் சித்தம் இயங்குகிறது என்றார். சித்தம் இயங்குறபடியா தான் உனக்கு நல்ல நித்திரை கொள்றதுன்றது தெரியுது. அப்போ சித்தம் இயங்குகிறது, மூச்சு போகிறது, பிராணவாயு போகிறது, அடுத்தது புருடன் இயங்குகிறான். மூன்று நிலை. இதோட விஞ்ஞானம் போச்சு. நம்ம ஆட்கள் சொன்னார்கள், அடுத்தது தொப்புள் நடுவிலே வந்து உயிர் நிற்கும் என்றார். தொப்புள் நடுவிலே வந்து உயிர் நிற்கும். சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம் என்று இதுக்கு பெயர். இந்த இடத்துல என்ன நடக்கும் என்றால், ரெண்டே ரெண்டு கருவி, சித்தமும் அவுட்டா போயிடும், சித்தமும் அவுட்டா போயிடும். ஆக ரெண்டே ரெண்டு கருவி என்ன? புருடன் நிற்பான், பிராணன் நிற்கும். இது என்ன நிலை என்றால் மயக்க நிலை. இல்லை, நான் சொன்னது தவறு. இங்கே இந்த இடத்திலே மூன்று கருவிகள், மூன்று கருவிகள் இல்லை. தூக்கத்திலே முதலிலே 35 கருவி, அடுத்தது 25 கருவி, அடுத்தது 3 கருவி, அடுத்தது 2 கருவி. 2 கருவி. இந்த 2 கருவியிலே என்ன நடக்கும் என்று கேட்டால், புருடன் நிற்பான், அவனுக்கு சித்தமும் போய்விடும். புருடன் நிற்பான், சித்தமும் போய்விடும். ஆமா, சித்தமும் போய்விடும். சித்தமும் போறதுக்கு எப்படி தெரியும் என்றால், அதுக்கு மயக்க நிலை என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆளுறக்கம் அல்லது மயக்கம் என்று சொல்லுகிறோம். அப்ப சித்தமும் இருக்காதா? தூங்குற பொழுது சித்தம் இருந்ததே, அப்ப இதுல சித்தம் இருக்காதா என்று கேட்டால் சித்தமும் இருக்காது. எப்படி தெரியும் என்றால், இந்த சினிமா படங்களிலே பெரும்பான்மையான கதாநாயகிகள் மயங்கி விழுந்துட்டு எழும்பி நான் எங்கிருக்கிறேன் என்பார். பார்த்திருக்கிறீர்கள் அல்லவா? நான் எங்கிருக்கிறேன் என்ன அர்த்தம் என்று கேட்டால், அவளுக்கு அப்போ சித்தமும் வேலை செய்யவில்லை. தனியே ரெண்டு கருவி, அதைத்தான் நாங்கள் மயக்க நிலை என்று சொல்கிறோம். இன்னொரு நிலை சொன்னார்கள், அது என்ன என்றால் உயிரடக்க நிலை என்று ஒரு நிலை. அந்த இடத்திலே பிராணவாயுவும் நின்றுவிடும், பிராணவாயுவும் நின்றுவிடும்.
பிராணவாயு நின்று விட்டால் என்ன நடக்கும் என்றால், அது எப்படி சொல்வார்கள் என்றால், பழைய காலத்திலே பாம்பு கடித்தால் தண்ணியிலே விழுந்து யாரும் இறந்து போனால் அவனுடைய உடம்பிலே உயிர் நிற்கும், ஆனால் செத்து அவனுடைய பிராணவாயு வராது, அப்படியே இருப்பான், கல்லு மாதிரி இருப்பான். இப்ப ஹார்ட் அட்டாக் வந்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனா என்ன பண்ணுகிறார்கள்? அவங்க கொண்டு போனோடனே உயிர் இருக்காது, சோதிச்சு பார்த்தா உயிர் இருக்காது. உடனே மசாஜ் பண்ணின உடனே உயிர் வருகிறது.
நீங்கள் தானா?
அப்ப என்ன நடந்திருக்கிறது? உயிர் உள்ளே அடங்கி கிடந்து வெளியிலே வருகிறது. இந்த நிலையை தான் நாங்கள் என்ன செய்கிறோம்? இதற்கு முதலான நிலை, கடைசியாக சொல்லுகிற நிலை. அந்த இடத்திலே புருடன் மட்டும் நிற்பான். இந்த ஐந்து அவத்தைகளையும் ஆன்மா உறும்.
எங்க என்ன?
நனவு நிலை, கனவு நிலை, அடுத்தது உறக்க நிலை, அதுக்கு பிறகு ஆள் உறக்க நிலை அல்லது மயக்க நிலை, அடுத்தது உயிரடக்க நிலை.
நான் இங்கே இல்லை, பாளையங்கோட்டையில் ஜங்ஷனில் இருக்கேன். ஜங்ஷனில் இருக்கேன்.
ஐந்து நிலையிலே ஆன்மா இறங்கும். இப்ப நாங்கள் வீட்டிலே ராத்திரி ஆகிவிட்டது, வெளியில இருந்து உள்ளே போகிறோம்.
நான் அப்போ நான் எப்போ வருவேன்னு தெரியாதுல்ல.
உள்ளே போகிற பொழுது என்ன செய்வோம்? முதல் வெளி சுவிட்ச் எல்லாம் ஆஃப் பண்ணுவோம்.
தெரியல, நான் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சொல்லுதேன்.
பிறகு முன் முற்றத்தில் லைட் சுவிட்ச் எல்லாம் ஆஃப் பண்ணுவோம்.
சரி, வச்சு
பிறகு அடுத்த அறையிலே இருக்கிற சுவிட்ச் எல்லாம் ஆஃப் பண்ணுவோம். கடைசியில பெட்ரூமுக்கு போய்விட்டீர்கள் என்றால் பெட்ரூம் லைட் ஆஃப் பண்ணிட்டு படுத்துருவோம்.
ஃபோன் பண்ணிட்டு எடுக்கக்கூடாது.
அப்போ உங்களுக்கு ஒன்றும் தெரியாத நித்திரை. அதுதான் உடம்பிலே ஏற்படுகிற ஐந்து நிலைகள். உயிர் இங்கே நிற்கும், இங்கே நிற்கும், இங்கே நிற்கும், இங்கே நிற்கும், இங்கே நிற்கும். மூலாதாரத்திலே போய் ஒடுங்குறதுக்கு பெயர் தான் நாங்கள் சொல்லுகிற
அங்கே
சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம் என்பது மூலாதாரத்திலே போய் உயிர் நிற்கும்.
தண்ணி வேணுமா?
எல்லா சுவிட்சும் ஆஃப் பண்ணிட்டு பேசாமல் இருக்கும்.
பாட்டில் வச்சுருக்காங்க.
பிறகு என்ன செய்யும் என்றால், பிறகு எழும்பி வெளியில வர்ற பொழுது அந்தந்த இடத்திலே அந்தந்த சுவிட்சை போட்டுக்கொண்டு மேலே எழும்பி வரும்.
என்ன கொண்டு வரணும்? என்ன
இப்படி உயிர் நமக்கு கீழே இறங்குகிற நிலை இருக்கிறதே, இதற்கு கீழாவத்தை என்று பெயர்.
யாருங்க? நம்ம ரெண்டு பேர் போய் குடிச்சிட்டு வருவோமா?
புரிந்து கொள்ளுங்கள், கீழாவத்தை 5. இப்போ இதை விட ஒரு அஞ்சாவத்தை இருக்கிறது. என்ன அவத்தை என்று கேட்டால், நடு நெத்தியில உயிர் நிற்கிற பொழுது, இப்ப நாங்கெல்லாம் விழிச்சிருக்கிறோம் அல்லவா, விழிக்கிற பொழுதே சில பேர் கனவு காணுவான். அது உங்களுக்கு இப்ப விளங்கும் என்று நினைக்கிறேன். அதாவது முழிச்சிருப்பான், யாராவது பேசுகிறார், பார்த்து கொண்டிருப்பான். ஆனால் நாளைக்கு ராத்திரி பகல் மத்தியானத்துக்கு வத்த குழம்பு வைக்க சொல்லி சொல்ல வரும். அவன் மனதும் எங்கேயோ இருக்கும். அப்போ விழித்தபடி கனவு காணுவான். இதுதான் சாக்கிரத்தில் சொப்பனம். அது மாதிரி அந்த அடுத்த அடுத்த நிலை, சில பேருக்கு ஒன்றுமே தெரியாமல் ஒரு பெரிய ஆபத்து செய்தியை வந்து சொல்லிவிட்டார்னு சொல்லுங்க. சொன்னா அந்த நேரம் ஒரு நிமிஷம் மூச்சு அடங்குகிறது பாருங்க, அதுதான் அந்த உயிரடக்க நிலை. இப்படி ஐந்தும் சாக்கிரத்திலேயே நடக்கும், நடுநெத்தியிலேயே நடக்கும். அப்ப அதுக்கு என்ன பெயர்? சாக்கிரத்தில் சாக்கிரம், சாக்கிரத்தில் சொப்பனம், சாக்கிரத்தில் சுளுத்தி, சாக்கிரத்தில் துரியம், சாக்கிரத்தில் துரியாதீதம். இந்த அஞ்சு.
அப்ப என்னாச்சு? கீழே இறங்குற பொழுது 5 அவத்தை, நடுநெற்றியிலே 5 அவத்தை. அவ்வளவுதானா என்று கேட்டால் இல்லை, மேலே ஏறும் என்றார்கள். உயிர் மேலே ஏறும். எங்கே? நடு நெஞ்சிலே தொடங்கி தொண்டை, நெற்றி பொட்டு, உச்சி, அதுக்கு மேலே 12 அங்குலத்திலே இருக்கிற துவாதச பெருவழி, அது வரைக்கும் இந்த உயிர் ஏறும். நம் பெரியவர்கள் இதுக்கெல்லாம் விளக்கம் சொன்ன நம்முடைய பெரியவர்கள் இந்த மேலாவத்தை, அதுக்கு மேலாவத்தை என்று பெயர், அதுக்கு மட்டும் விளக்கம் சொல்லி இல்லை. ஏனென்றால் அது அனுபவத்தில் கண்டுகொள்க என்று எழுதிவிட்டார். இதெல்லாம் நமக்கு அனுபவத்துல தெரியுது, மேலாவத்தை நமக்கு தெரியாது. நேற்று கூட ஒரு நண்பர் சொன்னார், இங்கே இருந்த ஒரு சித்தரை பற்றி சொன்னார், அண்மையிலே நடந்து சொன்னார். அவர் இறந்து விட்டார் என்று வைத்தியசாலைக்கு கொண்டு போனார்களாம். அவர்கள் டாக்டர்கள் அவர் இறந்து போய்விட்டார் என்று கொடுத்து அனுப்பி விட்டார்கள். கொண்டு வந்து அவருக்கான கிரியைகள் செய்கிற பொழுது டப் என்று இந்த உச்சி வெடிச்சுதான். உச்சி வெடிச்சு அதுக்கு பிறகு அவர் சமாதி, அதுக்கு பிறகுதான் அவருடைய உயிர் வெளியேறும். உச்சியால வெளியேறும் உயிர். உங்களுக்கு தெரியும், குழந்தை பிள்ளைகளை பெற்றெடுத்தால் இந்த குழந்தை பிள்ளைகளுடைய இந்த உச்சி துடிக்கிறதை நீங்க பார்ப்பீர்கள். கொஞ்சம் துடிச்சு கொண்டே இருக்கும், துண்டு மாதிரி கவனமா இருக்கணும். நாளாக நாளாக அது இறுகி போகும். என்ன, உலகத்துக்குள்ளே வந்துட்டோம் என்று அர்த்தம். சித்தர்கள் உலகத்தை விட்டு வெளியிலே போக தொடங்க போக தொடங்க பழையபடி இந்த இடம் அப்படியே புரிவா வரும், அந்த மென்மையா வரும். இந்த உயிர் இங்கிருந்து மேலேற தொடங்கும். மேலேற தொடங்குற உயிர் நம்முடைய உடம்பினுடைய 12 அங்குல உச்சியிலே இறை சக்தி ஒன்று கூடி நிற்கும். இங்கே வந்து இங்கே வந்து இதிலே வந்த உடனே அது டப் என்று வெடித்து அந்த உயிர் போய் அந்த 12வது அங்குலத்திலே தொடும். தொட்டு விட்டால் அதற்கு பெயர் தான் உலகத்திலே அடைகிறதாகிய முக்தி. அதனால்தான் அப்படி சமாதி அடைந்தவர்களை அதை சமாதி என்று சொல்வார்கள். இறைவனோடு பழைய நிலையிலே சமப்படுவது. அப்படி சமாதி நிலை அடைந்து விட்டால் என்ன செய்வார்கள் என்றால், அந்த உடம்பை கொண்டு போய் அழிய விடுவதில்லை. அதை கொண்டு போய் ஒரு குழியிலே இறக்கி விபூதி உப்பெல்லாம் போட்டு நிரப்பி, அதற்கு பிறகு அந்த தலையிலே இருந்து 12வது அங்குல உயரத்திலே அதிலே தான் அந்த இறை சக்தி கூடி நிற்கும். ஒரு லிங்கத்தை ஸ்தாபிப்பார்கள். அந்த லிங்கத்துக்கு பவர் அதிகம். இது நம்முடைய நம்பிக்கை. அப்போ இதுதான் அந்த மேலாவத்தையிலே நடக்கிறது. இப்ப பாருங்க, கீழாவத்தை 5, நடுவிலே அவத்தை 5, மேலாவத்தை 5. அப்ப 15 அவத்தை ஆச்சு. முன்னே சொன்னேனே, கேவலாவத்தை, சகடாவத்தை, சுத்தாவத்தை 3. அப்போ மொத்தம் ஆன்மா 18 அவத்தைகள் அடைகின்றன. இந்த அவத்தை போதும் சார், விட்டுடுங்க.
நான் சொன்னது ஓரளவாவது உங்களுக்குள்ளே போயிருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது. நான் சொல்ல வந்தது இதுவல்ல. இந்தளவு தூரம் உடம்பையும் உயிரையும் ஆராய்ந்து ஆராய்ந்து நம்முடைய ஞானியர்கள் சொல்லி இருக்கிற நூல்களை படிக்காமல் விட்டால் அது எவ்வளவு பெரிய பாவம், எவ்வளவு பெரிய பாவம். அதாவது இன்னென்னார் கடனை இப்படி இப்படி தீர்க்க வேண்டும் என்று திருக்குறளிலே சொல்லியிருக்க, அதுக்குள்ளே சொல்வார்கள், நம்மை விட முனிவர்களுடைய கடனை படிப்பதாலே தீருங்கிறார்கள். உயர்ந்த நூல்களை தந்துவிட்டு போனால் அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த கடனை எப்படி தீர்க்கிறார்? படித்து தீர்க்க வேண்டும். ஆகவே இந்த சித்தாந்த நூல்கள் இவ்வளவு ரகசியங்களை உட்கொண்டிருக்கின்றன என்கின்ற உண்மையை தெரிந்து நீங்கள் எல்லோரும் அதை படித்து பயன்பெற வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இன்றைய என் உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
இது காரண அவத்தையா காரிய அவத்தையா என்று தெரியவில்லை. காரண.